ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை மிகு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோங்கு கந்தவேலே உன்முகத் துய்யமணி சின்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். கந்தர் சஷ்டி விரத புண்ணிய திருநாளிலே ஐந்தாம் நாளான இன்று கந்தபுராணம்னு சொல்லக்கூடிய ஞான வேள்வியிலே இருந்து சூரசம்ஹாரம் என்கின்ற பொருள் பற்றி சிந்திக்கலாம். ஞானமே வடிவாகிய எம்பெருமான் சூராதி அவனர்களை வதைப்பதற்காக, தேவர்களினுடைய துன்பத்தை தீர்ப்பதற்காக ஆரோகணித்து வந்தான். அதிலே தாரகனுடைய வதத்தை நேற்றைக்கு நாம சிந்திச்சோம். சூரபதுமனை வதைத்தால் தான் சூரபதுமனுடைய துன்பத்திலே இருந்து தேவர்கள் அனைவரும் விடுதலையாக முடியும். சூரனை கொல்வதற்கு முன்னால் அவனுக்கு அற உரைகளை சொல்லி அவன் பிழைப்பதற்கான ஒரு வழியை செய்வோம்னு நினைக்கிறார் எம்பெருமான். யாராவது ஒருவர் போய் சூரனிடத்திலே தர்மத்தை சொல்லி அவன் மனம் மாறுகிறதான்னு பார்க்கணும். யாரும் போக அஞ்சினார்கள். பூனைக்கு போய் எந்த எலி மணிக்கட்டு சொல்லனாத துன்பத்துக்கு ஆளாகிய தேவர்களெல்லாம் அஞ்சினார்கள். இறுதியாக வீரவாகு தேவரை அழைத்து நீ போய் தூது சொல்லி வா என்று எம்பெருமான் அனுப்பினான். வீர மகேந்திரபுரத்துக்கு சென்ற வீரவாகு தேவர் பலகாலம் சிறையிலே சொல்லனாத கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய தேவர்களையும் தேவேந்திரனுடைய மகனாய் இருக்கக்கூடிய ஜெயந்தனையும் சந்தித்து ஆறுதலும் தேறுதலும் சொன்னார். இந்த சூரபதமனிடத்திலே போய் அவனுக்கு உணரும்படியான ஏராளமான தர்மங்களை சொன்னார். எதை சொல்லியும் அந்த அசுரனுடைய மனம் மாறவில்லை. ஆணவத்தினுடைய உச்சியிலே இருப்பவன் வந்திருப்பவன் இறைவன் என்று உணராமல் சின்ன குழந்தையா என்னை எதிர்த்து வருவது என்று நினைச்சான். இந்த மூடனுக்கு அழிவு காலம் வந்துவிட்டதுன்னு உணர்ந்த வீரவாகுத்தேவர் தன்னை சிறைப்பிடிக்க வந்த அசுரர்களை எல்லாம் தம்சம் செய்துவிட்டு மீண்டும் முருகப்பெருமானிடத்துல திருச்செந்தூர் வந்து எம்பெருமானை பணிந்து, பெருமானே, யுத்தத்தை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும்னு எம்பெருமான் இரண்டாயிரம் வெள்ளம் பூதகணங்களோடும் லட்சத்தி ஒன்பாம் துணைவர்களோடும் புறப்பட்டு வருகிறார். வான்வழியாக எம்பெருமான் வருகிறான். பூதகணங்கள் எல்லாம் கடல் வழியாக வருகிறது. கடல் ஆனது பூதங்களுக்கு கணுக்கால் அளவு இருந்தது. ஆளுக்கு ஒரு கை எடுத்து குடிச்சிருந்தா கடல் மொத்தமும் வத்தி போயிருக்கும். உப்பு தண்ணின்னு சொல்லி பூதங்கள் குடிக்காமல் விட்டன. வீர மகேந்திரபுரத்திற்கு சுற்றி எட்டு தீவுகள் இருக்கிறது. அதிலே வடக்கே உள்ள தீவு இலங்கை.
இலங்கையிலே சென்று கொண்டிருக்கும் போது தென்பகுதியிலே ஏமகூடமலை, அங்கேயே பிரம்மதேவன் முருகப்பெருமானை பணிந்து சொன்னான், பெருமானே, உங்களுடைய திருவடி ஞானமாகிய திருவடி, தங்களின் திருவடியானது வீர மகேந்திரபுரத்திலே பட்டால் அவர்களுக்கு பலம் அதிகரித்துவிடும். அதனாலே ஆண்டவனே, நீங்கள் இந்த ஏமக்கூட மலையிலேயே மாணிக்க கங்கை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த புண்ணியமான பகுதியிலேயே இருந்து இந்த சூரனோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்படி எம்பெருமான் யுத்த கோலத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய இடம்தான் கண்டி கதிர்காமம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானனுடைய ஆலயம். திருமகள் உலாவும் திருப்புயமுராரி திருமருக நாம பெருமாள் கான் சகதலமும் வானும் மிகுதி பெரும் பாடல் தருதிரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் மனிதரலம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீரு பட அசுரர் மால அமரர் பொருதீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமரர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் கிலேச பெருமாள் கான் இலகு சிடை வேடர் கொடிய நிதி பார இருதன வினோத பெருமாளே. அற்புதமான கண்டி கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் போர்க்கோலத்தோடு இந்த சூரபதுமனை சந்திப்பதற்காக காத்திருக்கிறான். இந்த செய்தியானது நாரத மகரிஷி போய் இந்த சூரபதுமனிடத்துல சொன்னார். சூரபதுமனே, உன்னுடைய ஆட்சியைப் போல் உலகிலே இன்னொரு ஆட்சி இல்லை. ரெண்டு பொருள். உன்னை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். ரெண்டு பொருள். வெற்றி உண்டாகட்டும், அதுலேயும் ரெண்டு பொருள். யாருக்குன்னு சொல்லாம நாரத மகரிஷி முருகப்பெருமான் படையெடுத்து வந்த செய்தியை வேக வேகமாக ஓடி சென்று சூரபதுமனிடத்துல சொன்னார். அவருக்கு என்ன இவ்வளவு ஒரு ஆர்வம்னா, இந்த சூரனுடைய அழிவு என்பது மிக விரைவிலே வரட்டும்ங்கிற ஆர்வத்தினாலே சொன்னார். இதை கேட்ட பானுகோபனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. கொசுக்களை கொல்லுவதற்கு ஒரு சுத்த வீரன் போவதா? என்னை விடுங்கள், நான் போய் அந்த சின்ன குழந்தையை கொன்று வென்று வருகிறேன்னா. அப்படியே ஆகட்டும், வெற்றியோடு திரும்பி வான்னு சொல்லி அந்த சிவகுமாரனை வென்றுவான்னு சொல்லி அனுப்பினான் சூரபதுமன். முதல் நாள் யுத்தம் துவங்கியது. வீரவாகுத்தேவருக்கும் பானுகோபனுக்குமான மிக கடுமையான யுத்தம் நடக்கிறது. எதிரிகளினுடைய பலத்தை குறைத்து மதிப்பிட்ட பானுகோபன் முக்கியமான ஆயுதங்களை எடுத்து வராததினாலே அந்த முதல் நாள் யுத்தத்திலே தோற்றான். உயிர் போய்விடும்னு நினைச்ச பானுகோபன் ஓடி மறைந்தான் மேக கூட்டங்களுக்குள்ள. இரண்டாம் நாள் யுத்தம் முருகப்பெருமானுக்கும் சூரபதுமனுக்குமான யுத்தம் துவங்கியது. முதல் முதலிலே முருகப்பெருமானை பார்க்கிறான் சூரபதுமன். ஆஹா, தாமரை போன்ற அற்புதமான திருமுகம், மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழில் கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் அண்ணான் சேவடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றின்னு சொல்லி அவனை போற்றி பணிய வேண்டும்னு சொல்லி அந்த சூரபதுமனுக்கு தோன்றியது. ஆனாலும் அவனுடைய ஆணவம் தடுத்தது.
முருகப்பெருமானை குழந்தை என்று எண்ணி யுத்தத்தை செய்தான். அவனுடைய மமதையினாலே அவன் இரண்டாம் நாள் யுத்தத்திலே தோற்றான். மூன்றாம் நாள் யுத்தத்திற்கு பானுகோபன் அப்பா நானே சென்று வருகிறேன்னு சொல்லி போருக்கு புறப்பட்டான். பாசத்தாலே மாயையான தனது பாட்டி வந்து எதிர்பட்டார். இந்த மாயா பாசம் என்கின்ற அற்புதமான திவ்யாஸ்திரத்தை நீ வைத்துக்கொள், எதிரிகளை அது வசப்படுத்தி விடும்னு சொல்லி ஒரு மாய அஸ்திரத்தை கொடுத்தாள் பாட்டி. அதை பெற்றுக்கொண்டு வீரபாகு தேவரோடு மூன்றாம் நாள் யுத்தத்தை செய்கிறான் பானுகோபன். மாயா பாசத்தாலே வீரபாகு தேவரை கட்டினான். நவ வீரர்களும் லட்சத்தி ஒன்பாம் துணைவர்களுமாக மயங்கி வீழ்ந்தார்கள். அவர்களை மூதண்டத்திலே போய் வைத்தான். இப்ப மூன்றாம் நாள் யுத்தம், அசுரர்கள் பக்கம் பெரிய ஆரவாரம். ஆஹா, இந்த பானுகோபன் வென்று விட்டான் வென்று விட்டான்னு மா வீர மகேந்திரபுரம் முழுவதும் வெற்றி முழக்கம், களியாட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள். நாரத மகரிஷி இந்த செய்தியை போய் சொன்னார். இதை கேட்ட எம்பெருமான் ஞானமாகிய வேலை கையிலே எடுத்தான். அந்த ஞான பிரகாச ஒளியானது அந்த மாயா பாசத்தை அடக்கியது. தேவர்களெல்லாம் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். வீரவாகு தேவருக்கு கடுமையான கோபம். இப்படி சூது செய்து தன்னை கட்டிவிட்டானே இந்த பானுகோபன், இவனை கொல்லாமல் முருகப்பெருமானை நான் சென்று தரிசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மூன்றாம் நாள் இரவே கடுமையான யுத்தத்தை செய்கிறார். அக்னி ஆஸ்திரத்தாலே வீர மகேந்திரபுரம் முழுவதும் தீப்பற்றி எரியும்படி செய்கிறார். களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சூரபதுமனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னமோ பானுகோபன் இந்த வீரவாகுத்தேவரை கொன்றுவிட்டதாக சொன்னானே, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சிந்திப்பதற்குள்ளாக பானுகோபனை கொன்றுவிட்டார் வீரவாகுத்தேவர். அக்னிமுகாசுரன் வந்தான், அவனையும் கொன்றார். ஏராளமான அசுரர்களை வதைத்து எம்பெருமானை சென்று தரிசனம் செய்தார். சூரபதுமனுக்கு நான்கு புதல்வர்கள், பானுகோபன், அக்னிமுகாசுரன், வஜ்ரவாகு, இரணியன். அதுல மூன்று பேரும் ஆண்டிருந்தார்கள். அதில இரணியன் மட்டும் என்ன பண்ணியும் இந்த அசுரர் குலம் முழுவதும் அழிய இருக்கிறது, அவர்களுக்கு ஈமக்கடன் செய்வதற்காக நான் மட்டுமாவது இருக்க வேண்டும்னு சொல்லி மீனாக மாறி கடலுக்குள் சென்றான். இப்ப சூரபதுமன் தன்னுடைய சகோதரனாய் இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனை அழைத்து சொன்னான், சிங்கமுகனே, நீ போய் இந்த சிறுவனை கொன்று விட்டுவான். சிங்கமுகன் என்னதான் அசுரனாய் இருந்தாலும் அவனுக்குள்ளேயும் இவன் செய்வது தவறு என்று பல தர்மங்களை சொன்னான் அழிவை தடுப்பதற்காக. அண்ணா, இன்னுமா வந்திருப்பவனை குழந்தை என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்? நமது சகோதரன் தாரகனை வென்றிருக்கிறான். பானுகோபன் மிகப்பெரிய வீரன், அவனை கொண்டிருக்கிறான். ஏராளமான அமைச்சர்கள் அசுரர் கூட்டங்கள் எல்லாம் மாண்டிருக்கிறார்கள். வந்திருப்பவனை இன்னும் சிறுவன் என்று எண்ணுவது தவறு. உங்களுக்கும் நமது குலத்திற்கும் இது அழிவை தந்துவிடும். பரம்பொருள் வந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அகாரணமாக எந்த காரணமும் இல்லாமல் தேவர்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறீர்களே, அவர்களை விடுதலை செய்து நம் குலம் காப்பதற்காக நீங்கள் இந்த முடிவை எடுக்க வேணும்னு ஏராளமான தர்மத்தை சொன்னான். என்ன சொல்லியும் நீ கோழை என்று சொன்னான் சூரபதுமன். போருக்கு போய் யுத்தம் செய்வதற்கு நீ அஞ்சுகிறாய், நீ அரக்கர் குலத்திலே பிறந்தவனே அல்ல, நீ குலத்துக்கே அவமான சின்னம்னா வேற வழி இல்லை, நான் செல்கிறேன், ஆனால் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பேருருவை எடுத்துக்கொண்டு ஈராயிரம் கரங்களோடும் ஆயிரம் சிரங்களோடும் அக்னிமுகாசுரன் முருகப்பெருமானுடைய எதிரிலே வந்தான். ஏராளமான தேவகணங்களை அடித்து துவம்சம் செய்து விழுங்கிக் கொண்டு வந்த அந்த சிங்கமுகாசுரன் முருகப்பெருமான் எதிர் வந்து நின்றான். முருகா, உன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய ஞான வேலை தவிர வேறு எதாலாவது என்னை நீ வென்றுவிட முடியுமான்னு கேட்டான். பெருமான் சொன்னார், உனக்கு வேலாயுதத்தை நான் விடுவதில்லை சிங்கமுகனே, குளிசை ஆயுதத்தை ஏந்தி உன்னை கொள்வேன்னு சொல்லி அற்புதமான குளிசை ஆயுதத்தை எடுத்து எம்பெருமான் ஏவினான். அவனுடைய சிரங்களும் கரங்களும் எல்லாம் அறுபட்டு அவனுடைய உடலானது கடலிலே போய் வீழ்ந்தது. சிங்கமுகாசுரன் மாண்டான். அவனுடைய ஆன்மா பிரியவில்லை. அவன் அன்னை காளிக்கு சிம்ம வாகனமாக போனான். இறுதியாக சூரபதுமன் தன்னுடைய உக்கிரமான பேருருவை எடுத்துக்கொண்டு வருகிறான். அவன் ஆயிரம் அமாவாசையாக அவன் வரக்கூடிய அந்த உக்கிரத்தை பார்த்து தேவ படைகளெல்லாம் திசைக்கொன்றாக சிதறி ஓடின. ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு தேவேந்திரன் எல்லோருக்கும் முன்னாடி ஓடினான். தேவர்கள் அபயம் அபயம் முருகா அபயம் என்று கூக்குரலிட யாமிருக்க பயமேன்னு சொல்லி எம்பெருமான் அங்கே அருட்காட்சி கொடுத்து வந்தான். இந்திரன் கவரி வீச, இமையவர் வட்டம் வீச, சந்திரன் தபனன் என்போர் தந்தனல் கவிப்பு தாங்க, அந்தகன் உடைவாள் பற்ற இலக்கர்கோன் அடைப்பை கொள்ள சிந்து நீர் அரசன் செம்பொன் படிகரம் ஏந்திச் சென்றான். பெருமான் ஆரோகணித்து வர மூவர்கள் முதல்வன் வந்தான், முக்கண்ணன் குமரன் வந்தான், மேலவர் மடங்கள் வந்தான், வேட்படை வேந்தன் வந்தான், ஏவரும் தெரிதல் தேற்றா திரிந்திடும் ஒருவன் வந்தான், தேவர்கள் தேவன் வந்தான் என்றனே சின்னம் எல்லாம் எல்லாம் அற்புதமாக சின்னங்களை முழங்கிக் கொண்டு ஆரவாரத்தோடு தேவப்படை வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிக் கொண்டு இந்த சூரனை எதிர்த்து எம்பெருமான் வருகிறான். தன்னுடைய புதல்வர்களெல்லாம் மாண்டு போனார்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் மாண்டு போனார்கள். இப்போது ஆணவம் கொஞ்சம் குறைந்திருக்கக்கூடிய அந்த சூரபதுமனுக்கு ஞானக்கண்ணை எம்பெருமான் கொடுத்தான். இப்ப சூரபதுமன் அந்த கண் கொண்டு பார்க்கிறான். ஆஹா, இது நாள் வரை நான் குழந்தை என்று எண்ணியிருந்தேனே, இது ஆதி பரம்பொருள் அல்லவா, ஞான ஸ்வரூபனான எம்பெருமான் இங்கே வந்து கருட்காட்சி கொடுக்கிறானே, என்ன பாக்கியம் செய்தேன். கோலமா மங்கை தன்னில் குளவிடும் குமரன் தன்னை பாலகன் என்றிருந்தேன், அந்த நாள் பரிசில் உறந்திரேன். மாயவன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியும் மூர்த்தி என்றோ. எப்பேற்பட்ட பரம்பொருளனுடைய காண கிடைக்காத தரிசனம் இது. என்னை எல்லாம் பாவி, நான் ஏராளமான தவறுகளை செய்து விட்டேன்னு என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களெல்லாம் சொன்னார்கள். ஆனா இந்த இந்திராதி தேவர்களை எல்லாம் நான் சிறை வைத்ததுனால தானே எம்பெருமானனுடைய காண கிடைக்காத இந்த அற்புதமான காட்சி எனக்கு கிடைத்தது. என்னை போல புண்ணியம் செய்தவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லி ஞான கண்ணை பெற்ற சூரபதுமன் மனதுக்குள்ள ஒரு கணம் நினைத்தான்.
ஏதமில் அமரர் தம்மை யான் சிறை செய்ததெல்லாம் தீதென உரைத்தற் பல்லோர் அன்னதன் செய்கையாலே வேதமும் அயனும் ஏனை விண்ணவர் பலரும் காணாத நாதனை யான் காணப்பெற்றேன், நான் செய்தது நன்றுதானேன்னு நினைச்சான் சூரபதுமன். இந்த காரணத்தினாலே தானே எம்பெருமானனுடைய இந்த காண கிடைக்காத கோலம் கிடைத்ததுன்னு மனதுக்குள்ள நினைச்சான். எம்பெருமான் மீண்டும் அந்த ஞானக்கண்ணை திரும்ப பெற்றான். மீண்டும் ஆணவத்தினுடைய உச்சிக்கே போனான். பல காலத்திற்கு முன்னர், பல பிறவிகளுக்கு முன்னர் சூரன் பதுமன் என்று இரண்டு பேர் முருகப்பெருமானை எதிர்த்து போரிட்டு அவருடைய சரணாகதி அடைய வேண்டும் என்று வேண்டுதல் செய்ததினாலே இவன் யுத்தம் செய்ய வேண்டும் என்பது நியதின்னு எம்பெருமான் அவனுக்கு கொடுத்த ஞானக்கண்ணை திரும்ப பெற்றான். அவன் சக்கரவாக பறவையிலே ஏறி முருகப்பெருமானை தாக்குவதற்காக வந்தான். இந்திரனே மயிலாக எம்பெருமானுக்கு ஆனான். நீண்ட யுத்தத்திற்கு பிறகு சூரபதுமனுக்கு தோன்றியது இனி இவரை வெல்ல முடியாதுன்னு சொல்லி மாமரமாக நடுக்கடலிலே போய் நின்றான். ஆணவத்தை, அகங்காரத்தை, அனைத்து தீய சக்திகளையும் அழிக்கக்கூடிய அற்புதமான வெற்றி வேலாயுதத்தை கையிலே எடுத்து அந்த மா மரத்தின் மீது ஏவினான் எம்பெருமான். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குதல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனைக்கமுக பறக்கரட மதத்தவளை கசக்கடவுள் பதித்திடுனி களைத்தல் முளை தெரிக்க வரமாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரிக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் முனத்த நட நினத்தசைகள் புசிக்கவருள் நேரும். சுரர்க்குமுனி வரற்குமக பதக்கும் விதி தனக்குமறி தனக்கு நிகர் தமக்கும் ஒரு இடுக்கண்வினை சாடும். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒளிப்புமதி ஒளிப்பு அலை அடக்குதலர் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும். துதிக்குமடி அவர்கொடுவர் கெடுக்க இடர் நினைக்கவரின் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். துதிக்கும் அடி அவர்கொடுவர் கெடுக்க இடர் நினைக்கவரின் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அறுத்த வகை அறுத்தறிய உருக்கி எழும் அறுத்த நிலை காணும். தரிக்கினமன் முறுக்கி வெறும் எருக்குமதி தரித்த முடி படைத்த இரல் படைத்த இரு கலக்கிணிகளாகும். தளத்திலுள்ள கணத்தொகுதி களைப்பிலுள்ள வளைப்பதன மலர்க்கமலை கரத்தின் மனை விதிர்க்கவளையாகும். தனித்து வழி நடக்குமொரு கிடத்துமொரு வடத்துமறு புறத்துமறு கடத்தரவு பகற்றதுணையாகும். சலத்து வரும் அருக்கருடல் கொழுத்து வளர் பருத்த குடல் சிவத்ததொடை எனச்சகையில் விருப்பமுடு சூடும். திரைக்கடலை உடைத்த நிறை புனற்கடிது குடித்துடைய முடிப்படைய வடைத்ததர நிறைத்து விளையாடும். திசைக்கிரிய முதற்குழுச நிறுத்த சிறை நிறைத்ததன முளைத்த நடை முகற்று நடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து கடித்து விழி வெடித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலேன்னு சொல்லி அற்புதமான அந்த வேளானது சென்று அந்த சூரனை இரண்டாக பிளந்தது. ஒரு கூறு சேவலாகவும் ஒரு கூறு மயிலாகவும் அவன் கேட்ட வரத்தின்படி ஆனான். முருகப்பெருமானுடைய கருணையே கருணை. கொடியவனை கூட தனது அடியவனாக எம்பெருமான் மாற்றிக்கொண்டான்.
எப்பேற்பட்ட பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் எம்பெருமான் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும்படியாக இந்த சூரபதுமன் பெருவாழ்வு பெற்றார். தேவர்களெல்லாம் பேரானந்தத்திலே போற்றி பணிந்தார்கள். நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபத்ம மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகவா நமோ நம, அருள்தாராய்னு சொல்லி தேவாதி தேவர்கள் எல்லாம் போற்றி பணியக்கூடிய எம்பெருமான் அசுரர்களை வதைத்து தேவர்களை காத்தான். நம்மையும் அவன் காக்க வேண்டும்னு சொல்லி எம்பெருமானை போற்றி பணிவோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளை வள்ளி தேவசேனை திருக்கல்யாணம் என்கின்ற பொருள் பற்றி சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.